வடசென்னை படத்தில் வர்ற மாதிரி நங்கூரம்லாம் போட்டு பயங்கரமான வியூவோட ஆழத்தில் வளர்க்குற கடல் பாசி தான் பார்க்க போயிட்டு இருக்கோம்.
ஏன் அவங்களோட எத்தனை வயசுல இந்த துடுப்பு பிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க?
நான் ஒரு எட்டு பத்து வயசுலேருந்து இது தொழில் பார்க்குறேன்.
எட்டு வயசுலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க என்ன? அப்போ கடலுக்கு வரும்போது உங்களுக்கு பயம்லாம் கிடையாது என்ன?
பயம்லாம் கிடையாது.
அப்பாவோட போய் போய் சின்ன வயசுலேருந்தே பழக்கிட்டாங்க என்ன?
ஆமாம், சின்ன வயசுலேருந்து பழக்கம். படிப்பு கிடையாது, இருந்தாலும் கடற்தொழில் தான் எங்களுக்கு எல்லாரும்.
ஆ ஆ ஆ
கடல் பாசியை வளர்க்குறதுக்காக போடப்பட்டிருக்க மூங்கில் ராஃப்ட்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி ரொம்பவே பக்கத்தில் வந்துட்டோம்.
இவ்வளோ தூரம் கொண்டு வந்து பாசி வளர்க்க போட்டிருக்காங்க கஷ்டப்பட்டு.
இதெல்லாம் கஷ்டப்பட்டு
ஆனால் எல்லாத்தையுமே மீன் வந்துட்டு சாப்பிட்டுச்சுனால இந்த கிராஃப்ட் எல்லாமே, இது பேர் என்ன கிராஃப்ட்னு சொல்லுவீங்களா?
ஆமாம், மூங்கி ராப்ட்டு.
மூங்கி ராஃப்ட்டு. மூங்கி ராஃப்ட்டை வந்து ஐயா எல்லாத்தையும் கரை கொண்டு போக போகிறாங்க. அப்படியும் வந்துட்டு நமக்காக இவ்வளோ தூரம் வந்துட்டு இந்த பாசியை காமிக்கிறதுக்காக ஐயா வந்திருக்காங்க. இதுதான் ஒரு மீனவனோட மனசுன்னு சொல்கிறது. அவங்க எவ்வளோ நஷ்டப்பட்டாலும் அவங்களோட கோவத்தையோ கவலையோ பெருசாக யாருக்கிட்டையுமே காட்டிக்க மாட்டாங்க.